Kuwait தில் நேற்று நடந்த சாலை விபத்தில் இருவர் மரணம், ஒருவர் படுகாயம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து போக்குவரத்து விதி மீறல்களை கண்டுபிடிக்க இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏஐ கேமராக்கள் பொருத்த முடிவு. அடுத்து Kuwait தில் வாகனம் ஓட்டும் போது வாகனத்தின் முன் இருக்கையில் குழந்தைகள் அமர்ந்தால் ஐம்பது தினார் அபராதம். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait ஆறாவது ரிங் ரோட்டில் இரு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்தனர் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait உள்துறை அமைச்சகம் சாலையில் சீட் பெல்ட் மற்றும் மொபைல் போன் விதிமீறல்களை கண்காணிக்க இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏஐ கேமராக்களை நிறுவுவதாக அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait நாட்டில் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலை Kuwait உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த சோதனையின் போது ஏழு பேர் கைது செய்யப்பட்டு சுமார் பதினாறு கிலோகிராம் எடையுள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் வாகனம் ஓட்டும் போது வாகனத்தின் முன் இருக்கையில் குழந்தைகள் அமர்ந்தால் ஐம்பது தினார் அபராதம் விதிக்கப்படும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait சட்டத்தை மீறுபவர்களை கண்டறிய கடந்த பதினொன்றாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை நடத்திய சோதனையில் சுமார் முன்னூத்தி எண்பத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.